பேபிக்காக தான் வந்தோம் இங்க.
ஆ, குழந்தை வரம் கேட்டு தான் வந்தீங்களாண்ணா உள்ள வரும்போது?
ஆமா, குழந்த வர வை அது யூடியூப்ல பா போட்டாங்க, இந்த மாதிரிலாம் குழந்தெல்லாம் பிறக்குது வந்தா.
ஓ. ஆ.
அதனால அந்த விளக்கு ஏத்துனா எல்லாருக்கும் என்ன கேட்டாலும் கிடைக்குதுன்னாங்க. அதனால வந்து ஏத்துனோடனே த்ரீ வீக்ஸ்லேயே ப்ரெக்னென்ட்டுன்னு வந்துச்சு.
வந்துருச்சு.
ஆ ஆ அதுக்கப்புறம் ஜாபுக்காக பண்ணோம், அது ப்ரொமோஷன் வந்துச்சு.
அதுக்கப்புறம் எ- எல்லா வாரமும் வந்துடுவீங்களா? ஆ.
இப்போ அடுத்து வேற கம்பெனிக்காக வந்திருக்கோம். எப்பயுமே வருவோம், இப்போதான் கூட்டம் அதிகமாயிடுச்சுன்ட்டு வர முடியல.
முன்னாடி இருந்ததுக்கு இப்போதைக்கு என்ன ஒரு வித்தியாசம் இருக்கு கோயில்ல?
ச ஜனம் அதிகமாக இருக்குது. அப்போல்லாம் ரொம்ப காலியாக இருக்கும், எவ்வளோ நேரம் உள்ளேயே உக்காந்துட்டு போகலாம் எவ்வளோ நேரம் ஆனாலும். இப்போ அது கிடைக்க மாட்டுது, உள்ளே உட்காரத்துக்கு கூட இப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்கல.
ஆ.
இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஏழு வருஷம் முடிஞ்சு நூற்றி இருபத்தெட்டு ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஐப்பசியில் வர பூரட்டாதி தான் சுவாமிக்கு குரு பூஜை. சாமி வந்து ஓம் சத் திருத்துறை இந்திரபீடம் கரபாத்திர சாமிகள் பரம்பரையிலும் ஈசூர் சச்சிதானந்த சாமிகள் மரபில் வந்த ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமிகள். இவர் பதினெட்டு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் உள்ளே இருக்கிற கிணத்துக்குள்ளே இறங்கி ஜலமுக்தி ஜீவசமாதின்றது வந்து ஒரு பள்ளத்துக்குள்ளே இறங்கி சுவாமி தியான நிலையில் இருப்பாங்க பக்தர்கள்லாம். அதுக்கப்புறம் இவர் வந்து கிணத்துக்குள்ளே இறங்கி அஷ்டமா சித்துல லெகிமா கரிமா மகிமா மாதிரி இந்த லெகிமான்றது நீரில் மிதக்கக்கூடிய ஒரு சித்துல சுவாமி இறங்கி தியான நிலையில் இருக்கும்போது அவங்க சீடர்கள்லாம் சேர்ந்து சுவாமிக்கு ஸ்லாப் போட்டு இதை மூடிட்டாங்க. நூற்றி இருபத்தி ஏழு வருஷமாக சாமி இங்கே இருக்கும் போது என்ன சுவாமி பக்தர்களுக்கு செஞ்சாரோ அதே தான் முக்தி அடைஞ்சும் சாமி செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதனால தான் இவ்வளோ கூட்டம், நீங்கள் பார்க்கக்கூடிய இவ்வளோ கூட்டம் அதுதான். இங்கே வந்தால் சுவாமியை உள்ள உருகி வேணும்னா கண்டிப்பாக ஏழு வாரத்தில் சுவாமி உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பார். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இங்கே வேறு எந்த ஒரு பரிகாரமும் கிடையாது, எந்த ஒரு வழி வழிபாடு முறையெல்லாம் இல்லை. இந்த விளக்கேற்றுறதும் வியாழக்கிழமையில ஏற்றுனா விசேஷம்தான். ஆனால் இப்போ மக்கள் கூட்டம் அதிகமாக வருது, இங்கே ஏற்ற முடியல. வியாழக்கிழமை ஏற்ற முடியல, வெள்ளி சனி ஞாயிறு வேறு நாட்களிலும் ஏற்றலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. வியாழக்கிழமை தான் விளக்கேற்றுனா சாமி அற்புதங்களை செய்வார்ன்றது ஒன்றுமே கிடையாது. எந்த நாளில் நீங்கள் விளக்கேற்றினாலும் சுவாமி அற்புதங்களை செய்வார்.
அது என்னது சாமி, அந்த ஏழு வாரம் பூஜை, இந்த ஒன்பது வார பூஜை கணக்குலாம் என்ன?
மனிதனுடைய பிறப்பு ஏழு, கடல் ஏழு, அந்த மாதிரி ஏழு, சுவாமிக்கு ஏழு. இப்போ நம்ம ஏழு பிறவிக்கு ஒரு ஒரு விளக்கு, அதுக்கு தான் அந்த ஏழு விளக்கு. வேற எந்த கோயிலையும் உப்பு வாங்குவாங்களே கண்டி இந்த இந்த ஜீவசமாதி மடத்தில் வண்டி உப்பு தருவாங்க.
ஆ, அதுதான்.
அது ஒரு பாசிட்டிவான எனர்ஜி. உப்பு நம்ம மனுஷன் உடலுக்கு தேவையானது உப்பு. உப்பு இல்லைன்னா மனிதன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அந்த உப்பு, அதனால தான் சுவாமி இங்கேருந்து இந்த மடத்தில் உப்பு தருவாங்க. மீதி எல்லா மடத்துலையும் நீங்கள் உப்பு வாங்கி தருவீங்க, இந்த ஒரு மடத்துல இருந்து தான் உப்பு தருவாங்க. உப்பு வந்து கொடுக்க கொடுக்க எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இதை இந்த உப்பு வாங்கி போய் நீங்கள் சமையலில் யூஸ் பண்ணிக்கலாம், வெஜிடேரியன் செய்கிறப்போ. இல்லை நீங்கள் பூஜை ரூமில் வச்சுக்கலாம். உப்புன்றது லட்சுமி மாதிரி எங்கேயும் கிடைக்காது, கண்டிப்பாக கேட்டு வாங்கிட்டு போங்க.
அதே மாதிரி இந்த சாமிக்கு வந்து பிஸ்கட்டு, கடல மிட்டாய் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொடுக்குறாங்களே, அதுக்கான காரணம் என்ன?
ஆ சாமிக்கு இதை நிறைய வாங்கிட்டு போவோம். வேர்க்கடலைன்னா சாமிக்கு ரொம்ப பிடிக்கும். வேர்க்கடலை பருப்பி, அப்புறம் புளி சாதம், அதெல்லாம் உங்களால் வீட்டில் எவ்வளோ செய்ய முடியுமோ அதை செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலாம். பிஸ்கெட் கொடுப்பாங்க. சாமி வந்து உப்புக்களை நிறைய சாப்பிடுவார். அந்த மாதிரி த பக்தர் நிறைய வாங்கிட்டு வந்து தராங்க.
அன்னதானம்ன்றது எப்போ நடக்கும்? இது
இங்கே தினைக்குமே மதியம் பன்னெண்டரை மணிக்கு அங்கே தான். ஏன் தினைக்கும் யார் வேணால் சாப்பிட்லாம், வடை பாயசத்தோட.
டெய்லியுமே யார் வேணாலும் சாப்பிடலாம். ஓ அப்படியா?
ம்
அப்புறம் அந்த இந்த ஏழு நாள் பூஜைன்றதுனால என்னென்ன ஒரு நேர்த்தி கடனுக்குலாம் வந்து பண்ணுவாங்க இங்க அதிகமா?
எதை வேணால் பண்ணலாம் சார். நம்ம நம்மளுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்துக்கும் சுவாமிகிட்ட பண்ணலாம். நீண்ட நாள் கல்யாணம் ஆகாதவங்க, வீட்டில் கடன் கஷ்டம் இருக்கிறவங்க, கோர்ட்டு கேஸ் இருக்கிறவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, செய்வினை கோளாறுல மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் விளக்கு போட்டு கோயிலை சுற்றணும். வேலைக்கிழமையிலன்றதுனா பார்க்க முடியல. வேலைக்கிழமை வந்து குரு நாள்ன்றதுனால கூட்டம்.
அதுதான் கே ஏன் அந்த வியாழக்கிழமைக்கும் இந்த கோயிலுக்கும் அந்த ஒரு பந்தம் அப்படிங்களா?
சுவாமி முக்தி அடைஞ்சது வேலைக்கிழமை. ஆமாம்
ஆ, அந்த வியாழக்கிழமைக்கும் கோயிலுக்குமான பந்தம் வந்து அப்போ ஆரம்ப கட்டத்துல இருந்தே இருந்துச்சு.
ஆமாம், சுவாமி வந்து முக்தி அடைஞ்சது வேலைக்கிழமை.
பல சிரமங்களை தவிர்க்கக்கூடிய நம்ம சிவானந்த சாமிகள் ஜீவ சமாதி இடத்துல வந்தாங்கள நம்மளுடைய கஷ்டங்களும் நம்மளுடைய பில்லி சூன்யம் குடும்பத்தை வந்து கெடுத்துருவாங்க, இவங்களுடைய இதெல்லாம் நிவர்த்தி ஆகுதுன்னு சொல்கிறத கேட்டேன். இப்போ ரெண்டு வாரமாக நான் வந்துட்டுருக்கிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதுனால தெளிவாக வந்து வந்துட்டு போயிடலாம். மூணு எலுமிச்சம்பழம் ஐயாட்ட வச்சுட்டு கொண்டு போகலான்னு வந்திருக்கிறேன்.
எத்தனை வாரம் இது வந்து பிரார்த்தனை பண்ணணும்
இது பிரார்த்தனைன்றது ஏழு வாரம்னு சொல்லிக்கிறாங்க. இது ரெண்டாவது வாரம், இன்னும் அஞ்சு வாரம் இருக்குது.
அப்படிங்க?
ஆமாம், இது என்னுடைய நண்பர்கள் மூலமாக, என் கூட பணியாற்றும் நண்பர்கள் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
உங்களுக்கு இது யார் சொல்லி இப்படி வந்தீங்க?
தாத்தாவுக்கு வந்து ஏழு விளக்கு போட்டு ஏழு சுத்து சுத்தணும்னு யூடியூப்ல பார்த்தா வந்தோம். நாங்க வந்தது ஒரு பெரிய கஷ்டத்துல தான் நான் வந்தேன். அதுல இருந்து விடுதலை கொடுத்துருக்காரு. கண்ணீரோட தான் வந்தோம். என் கண்ணீரை தொடச்சிட்டாங்க.
அப்படியா?
அழுதுட்டே தான் இருப்பேன் இப்போ வீட்டுல கஷ்டத்தால.
ஆ
இப்ப பரவாயில்ல. பத்து வாரம் கிட்ட வந்துட்டேன் நான்.
ஆ ஆனா நீங்க என்ன வேண்டீங்களோ அது நடந்துருச்சா? அப்போ ஏழு வாரத்துலயே நடந்துருச்சு.
நடந்துச்சு கண்டிப்பா. ஏழு வாரத்துலயே நடந்துருச்சு.
அப்படியா? என்ன மாதிரியான வேண்டுதல் இங்க நடக்கும்?
ஆமா, இது சிறப்பு இருக்குது தெரியாது. ஆனா சொல்ற எது நினைச்சு வந்தாலும் அவர் நிறைவேற்றி வைக்கிறாங்க. அதை நினைச்சு வந்தோம், கண்டிப்பா அது நடந்துருச்சு.
உங்களுக்கு எப்படி தெரிஞ்சு இங்க ஒரு கோயில் இருக்கு அப்படின்றது?
எங்களுக்கு தெரியாது. எங்க பாப்பா தான் யூடியூப் பார்த்து சொன்னாங்க. எனக்கு கஷ்டமா இருக்குல்ல, போனை பார்த்து சொன்னாங்க.
யூடியூப் பார்த்தா நீங்க எல்லாருமே வந்து ஆ
எனக்கு தெரியாது, பார்த்து சொன்னாங்க. வந்து பார்த்தோம், நிறைவேறிடுச்சு.
நிறைவேறிடுச்சு. ஓகே ஓகே.
இன்னொரு வேண்டுதல் வச்சு மறுபடியும் வந்துடும்.
அடுத்த வேண்டுதலுக்காக நீங்க வந்திருக்கீங்க. முதல் வேண்டுதல் நிறைவேறினதுக்கு பிறகு அடுத்த வேண்டுதல்.
வந்து ரெண்டாவது.